Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி பன்னீர் எக்கு வச்சு ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னடா எப்போ பாரு இட்லி மாதிரியே ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்மளுக்கு அதோட சத்து எல்லாமே முழுசாக கிடைக்கணும்னா நம்ம ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ஒரு பவுலில் 2லேருந்து 3 முட்டை சேர்த்துக்கலாம். அதோட 100லேருந்து 150 கிராம் பன்னீர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, நல்லா துருவிய தேங்காய் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நான் டெய்லியுமே பன்னீர் அப்படி இல்லைன்னா தயிரில் தான் ப்ரோட்டீன் சோர்ஸ் நான் எடுத்துக்குவேன். நம்மள்ட்ட கிடைக்கிறத வச்சு தான் நம்ம ப்ரோட்டீன் சோர்ஸ் எடுத்துக்க முடியும். ஸோ அதனால் எனக்கு சுத்தமான பால், பசும்பால் கிடைக்கும். அதனால் நான் அதை டெய்லியுமே 1 லிட்ரு காலையில் 1 லிட்ரு வாங்கினேன்னா அதை ஃபுல் அண்ட் ஃபுல் அதை தயிர் உர ஊற்றிடுவேன். நைட்டு வாங்குகிற 1 லிட்டரை வந்துட்டு நம்ம பன்னீர் மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி இட்லியோ தோசையோ அது மாதிரி இல்லைனா வந்துட்டு ரசகுல்லா இந்த மாதிரி நான் வந்துட்டு மாற்றி மாற்றி நான் ரொட்டீனாக இதுதான் நான் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். டேரெக்டாக பால் எடுத்துக்காமல் மோர், தயிர் அப்படி இல்லைனா பன்னீர் இது மாதிரி நம்ம எடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிடும் போது அதோட ஃபுல் சத்துமே நமக்கு கிடைக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா மூணையும் லைட்டாக ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம அந்த பன்னீரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி மேக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த இட்லிக்கு காம்பினேஷனாக நான் கார சட்னி எடுத்திருக்கேன். கார சட்னியை விட உளுந்து சட்னி, சாம்பார் இதெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் எக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ பன்னீர் இட்லியில் எக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அதை ஆட் பண்ணி எப்படி நம்ம பன்னீர் இட்லி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். 100 கிராம்ஸ் பன்னீரில் 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம 150 கிராம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்துட்டு பன்னீரில் மட்டும் நம்ம 30 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி ஒரு எக்கில் 6 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம 3 எக்கு எடுத்திருக்கோம். 3 எக்கில் 18 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லேயே 48லேருந்து 50 கிராம்ஸ் ப்ரோட்டீன் நமக்கு கிடைக்கிது. இது ரொம்பவே ஹை ப்ரோட்டீன் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ஸோ மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.